அனைவருக்கும் வணக்கம். முதல்ல நான் இன்றைக்கு கணக்கு சின்ன பிள்ளைகள் இருப்பினோம்னு எதிர்பார்த்து வந்தேன்னா எனக்கு ஒரு பெரிய ஏமாற்றம். ஆனால் பரவாயில்ல, இந்த லைவ்ல நிறைய சின்ன பிள்ளைகளும் அவங்க அம்மா அப்பாவும் பார்த்து கொண்டிருப்பினம் என்று நினைச்சு கொண்டு நான் என்னுடைய இந்த உரையை ஆரம்பிக்கலாம்னு சொல்லி நினைக்கிறேன். முதல்ல உங்கள் ரெண்டு பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். உங்களை பற்றி நான் ஒரு சின்ன ஒரு வீடியோல தான் பார்த்துருந்தேன்னா, நீங்க அந்த ஓட்டோவில் கொண்டு போய் புத்தகங்களை கொடுக்கறது எல்லா ஸ்கூல் வழியாவும். உண்மையில எனக்கு பெரிய மகிழ்ச்சியா இருந்தது என்னென்னா, என்னுடைய பாடசாலை நாட்கள்ல நான் நிறைய நேரம் செலவழிச்சது ஸ்கூல் லைப்ரரிஸ்ல தான். இங்க எங்களோட உக்கில் இந்து காலேஜின் சேரும் இருக்கிற ருத்ரமூர்த்தி சேரும் அவருக்கும் தெரிஞ்சிருக்கும். எங்களோட ஸ்கூல் லைப்ரரியில தான் நானும் என்னுடைய நண்பர்களும் நிறைய நேரங்களை செலவழிச்சிருக்கிறோம். அந்த நேரங்கள் தான் என்ன வந்து இன்னைக்கு இங்க கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறேன்னு சொல்லி சொல்றதுல நான் உண்மையில சந்தோஷப்படுறேன். அப்ப நீங்க உங்களுடைய அந்த பிள்ளைகளுக்கு மத்தியிலேயே அந்த புத்தகங்களை வந்து இறக்கிக்க அந்த பிள்ளைகள் வந்து ஆர்வத்தோட வந்து அந்த புத்தகங்களை வந்து நுகர்றதுக்கு வாய்ப்புகள் வந்து அதிகமா கிடைக்கும். உண்மையில அப்படி கொடுக்கறது ஒரு பெரிய ஒரு விஷயமா இருக்கும் அவை இந்த வாழ்க்கையிலேன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். எதிர்காலத்துல உங்களுடைய இந்த சேவைக்கான பலனை நீங்க ஒரு 10 வருஷத்துல அந்த பிள்ளைகளும் வந்து ஒரு மேடையில கதைக்கும் போது நீங்க நேரடியா பார்க்க முடியும்னு சொல்லி நான் சொல்லிக்கிறேன் இந்த இடத்துல. இன்றைக்கு நான் பேச போற நூல் வந்து பட்டுவும் பனங்கிழங்கும். இந்த நூலை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா இதை நான் காட்டுறேன், இதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குமென்னு நினைக்கிறேன். நிறைய வந்து கலர்ஃபுல்லான படங்களோட இருக்கு. நாங்க சின்ன பிள்ளையா இருக்கையும் நாங்க வந்து நிறைய இந்த கதை வாசிக்கிறதுக்கு முன்னே அந்த படங்கள் நிறைய இருக்கிற புத்தகங்களை தான் எடுக்க விரும்புவோம். அப்படித்தான் நிறைய புத்தகங்களை வந்து ஆர்வமா வந்து சின்ன பிள்ளைகளும் எடுப்பினம்னு சொல்லி நினைக்கிறேன். அப்ப இந்த நிறைய எழுத்து இல்லாம எழுத்து வசனங்களை வந்து ஒரு பக்கத்துல ஒரு வசனம் ரெண்டு வசனம் போட்டுட்டு நிறைய படங்களோட கொடுக்க அவைக்கு அந்த கலர்ஃபுல்லா இருக்க அவை வந்து அந்த கலரை விரும்பி முதல்ல எடுத்துக்கொள்ளினா அதுக்கப்புறம் அந்த எழுத்து கூட்டி வாசிக்க ஆரம்பிப்பினா ஆக அந்த கதையை வந்து அவைக்கு புரியறதுக்கு இலகுவா இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். ஏற்கனவே அந்த சொல்லுகளை வந்து வாசிச்சறிய கஷ்டமா இருந்தாலும் அந்த படங்களோட அந்த கதையை வந்து அவைக்கு விளங்குறதுக்கு ஈஸியா இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது இந்த பனங்கிழங்கு என்ற ஒரு விஷயம் வந்து இன்னைக்கு யாழ்ப்பாணத்து கலாச்சாரத்துல இருந்து இல்லாம மறைஞ்சு கொண்டு போகுது. அதை ஒரு கதைக்குள்ள பூத்தி எங்கேயோ இருக்கிற ஒரு கதையை வந்து சொல்லாம எங்கட நாட்டுல எங்கட ஊருண்ட கதைன்னு சொல்லி சொல்றதுல வந்து இந்த புத்தகம் ஒரு சரியான ஒரு இடத்தை வந்து அடைஞ்சிருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன். ஏனென்றா இன்னைக்கு பனை மரங்களா இருக்கலாம், பனை வளமா இருக்கலாம். இன்னைக்கு வந்து நாங்க ஒரு போட்டோல காட்டி தான் சொல்லி கொண்டிருக்கோம். எனக்கு இல்லாட்டி ஒரு சர்வோதயமோ இல்லாட்டி ஒரு கற்பகத்தருவோ அந்த மாதிரி ஒரு நிறுவனங்கள்ல தான் போய் அதை நுகர்ற ஒரு கலாச்சாரம் இன்னைக்கு வந்துட்டுது. ஒரு ஃபுட் சிட்டில போய் நுகர்ற ஒரு கலாச்சாரம் வந்துட்டுது. ஆக இந்த கதைகளோட திருப்பி நாங்க எங்களுடைய இந்த கலாச்சாரங்களுக்குள்ள போகக்கூடிய மாதிரி இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அதுலயும் ஒரு சுவாரஸ்யமா இந்த பட்டு என்ற இந்த நபர் வந்து எது பனங்கிழங்குன்னு தெரியாது. இப்ப 2K kids மாதிரி எது பனங்கிழங்குன்னு தெரியாது. அது பனங்கிழங்கு நினைச்சுக்கொண்டு பனம் விதியை எடுத்துக்கொண்டு ஓடுற மாதிரி இந்த கதை வந்து அமைஞ்சிருக்கு.
இந்த மாதிரியான புத்தகங்கள் வந்து நிறைய பிள்ளைகளை போய் சென்றடையணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு 10 வசனம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த புத்தகத்துல மொத்தமாவே ஒரு 10 வசனம் இருக்கும். ஆனா ஒவ்வொரு பக்கத்துலயும் வந்து பெரிய பெரிய கதை படங்கள் வந்து போட்டிருக்கணும். இதை நீங்க பார்க்கலாம், பெரிய பெரிய கதை படங்களா போட்டிருக்கணும். அப்ப இப்படி பெரிய கதைப்படங்களோட இருக்க அவையே தாங்களே எழுத்துக்கூட்டி வாசிக்கிறதுக்கு முயற்சி செய்யலாம். இன்னொரு ஆள் உதவி இல்லாம தாங்களே எழுத்துக்கூட்டி கதையை வந்து வாசிக்கிறதுக்கு முயற்சி செய்யலாம்னு சொல்லி இந்த பெற்றோருக்கும் விளங்கும் கூடுதலா. ஏன்னா இன்னைக்கு பெற்றோர் வந்து பிள்ளைகளோட மினக்கறதுக்கு ரெடியா இல்லை. அவை வந்து இந்த புத்தகங்களை வந்து வாங்கி கொடுக்கறது கூட இந்த மொழியை வளர்க்கறதுக்கும் உதவும்னு சொல்லி நினைக்கிறேன். அடுத்தது இதுல ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஏற்கனவே 2 புத்தகங்கள் வந்து வெளியீடு செய்யப்பட்ட புத்தகங்களையும் வந்து இன்றைக்கு நூல் அறிமுகத்துல வந்து வச்சிருக்கணும். இந்த புத்தகங்கள் வந்து தேசிய கலை இலக்கிய பேரவையோடு தொடர்பு கொண்டு வேற பாடசாலை அதிபர்களோ இல்ல ஆசிரியர்களோ வந்து பெற்றுக்கொள்ள முடியும். உங்களோட பாடசாலை நூலகங்களையும் வந்து கொண்டு சேர்க்கறதுனூட நிறைய பிள்ளைகளுக்கு வந்து எங்களோட நாட்டு கதையில வந்து கொடுக்கலாம்னு சொல்லி நினைக்கிறேன். ஏன்னா நாங்க எனக்கு ஞாபகம் தெரிஞ்ச வயசுல இருந்து நான் ஸ்கூல் லைப்ரரியில வாசிச்சது சோதி எழுதின கதை புத்தகங்கள் நிறைய நான் வாசிச்சிருக்கிறேன். எனக்கு கனகாலமா தெரியாது சோதி என்ற ஒரு ஆள் எங்க நாட்டுல இல்ல, இந்தியாவில இருந்து எழுதுறவர் என்று தெரியாது. நான் காமிக்ஸ் புக்னு சொல்றேன், இந்த முத்து ராணி காமிக்ஸ் இந்த மாதிரி புத்தகங்கள் தான் நிறைய வாசிச்சிருக்கேன். எங்களோட நாட்டுக்கு இருக்கிற இந்த கதைகளை வந்து எனக்கு பிறகு பிறகுதான் தேடி வாசிக்கக்கூடிய மாதிரி இருந்ததாக. எங்களோட நாட்டு கதைகள், எங்களோட மண் சார்ந்த கதைகளை வந்து பிள்ளைகள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுல நாங்க தவற விடுறோமோன்னு சொல்லி ஒரு கேள்வியும் இருக்குது. அந்த இடத்தை நிரப்பக்கூடிய மாதிரி இப்ப தேன்மொழி சபாவா இருக்கலாம், எங்களோட நாட்டு எழுத்தாளர் தேன்மொழி சபாவா இருக்கலாம், அவனோட ஆத்திசூடி கதைகள் வந்திருக்கு. அதை விட இன்றைக்கு இங்க வந்திருக்கிற பிரியன் டிலக்ஷனா மற்றது பிரியன் அவர்களுடைய இந்த கதைகள், கதைப்பாடல்கள் இருக்குது. அளவழியப்பா எழுதின கதைப்பாடல்கள் இருக்கு. இந்த மாதிரி கல்வியல் குமாரசுவாமி எழுதின கதைப்பாடல்கள் இருக்கு. இந்த மாதிரி பாடல்களை நாங்க கொண்டே சேர்க்கலாம். எங்களுடைய வகுப்பறைகள் வந்து ஒரு அரை மணி நேரம் அதுக்காக வேண்டி ஒதுக்கலாம் கண்டிப்பா. ஏன்னா இந்த புத்தகங்களை வந்து தனியா நாங்க லைப்ரரியில வச்சுட்டு இருக்காம ஒரு தடவை அந்த பிள்ளைகளுக்கு கொண்டே கொடுத்து ஒரு அரை மணி நேரம் அந்த டீச்சரோட சேர்ந்து வாசிக்க வைக்கலாம். அதுவும் தான் இந்த கதைகளை வந்து வாசிக்கிறதை வந்து ஊக்குவிக்க முடியும்னு சொல்லி நினைக்கிறேன். ஒரு சின்ன ஒரு சம்பவத்தை நான் இதுல கூறிக்கொண்டு விடைபெறலாம்னு சொல்லி நினைக்கிறேன். நாங்க வந்து ஸ்கூல் படிக்கிற காலத்துல இந்த 15 ரூபாய்க்கு இந்த விஜய் பேப்பர் புதன்கிழமையில வரும். அந்த விஜய் பேப்பரை வாங்குறதுக்கு நாங்க படுற பாடு பெரும் பாடா இருக்கும். ஏன்னா சில கொழும்புல இருந்து இங்க வரணும், அப்ப அது வந்து பஸ்ல வரணும். அதனால புதன்கிழமை பேப்பர் எங்களுக்கு கிடைக்கிறது சில வெள்ளிக்கிழமை இல்லாட்டி அடுத்த கிழமை திங்கக்கிழமையா இருக்கும். அப்ப நாங்க நெடுகில எங்க ஸ்கூலுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு பேப்பர் கடைக்கு அடிக்கடி போவோம். எல்லாருமா சொல்லி வச்சுட்டு யாராச்சும் ஒருத்தர் போய் அந்த புத்தகத்தை பேப்பரை வந்து வந்துட்டுதா இல்லையான்னு பார்த்து கொண்டிருப்போம் ஒரு நாள். அப்படி நாங்க இந்த பேப்பருக்கும் புத்தகத்துக்கும் வந்து கஷ்டப்பட்ட காலங்கள் இருக்குது. அந்த சிறுவர் கதை பாடல்களா இருக்கலாம், இல்லாட்டி இந்த விஜய் பேப்பர்ல வர்ற அந்த கதைகளா இருக்கலாம், இதுல வாசிக்கிறதுக்கு நாங்க கஷ்டப்பட்ட காலங்கள் இருக்குது. அப்படி இருக்கும்போது இன்றைக்கு வந்து தாராளமா வந்து வாங்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள் வந்து இங்க வந்துடுது. அதே மாதிரி இந்த எழுத்தாளர்களும் சிறுவர் இலக்கியம் தொடர்பாக கவனம் செலுத்துற எழுத்தாளர்களும் இன்றைக்கு எங்களுடைய மண்ணில வந்து நிறைய பேர் இருக்கணும், எழுதி கொண்டு இருக்கணும். அவர்களை ஊக்குவிக்க வேண்டிய ஒரு கடமையும் வந்து எங்களுக்கு இருக்குது. நாங்க தனியவே எங்களுக்கு வந்து சேரையில புத்தகம் இல்லாட்டி எங்களுக்கு தேவையான விஷயங்கள் எழுதப்படுற இல்லையேன்னு சொல்லி கொண்டிருக்கிறோம். ஆனா எழுதுற ஆட்களை நாங்க ஊக்குவிக்க வேண்டிய தேவையும் இருக்குது. இதை பார்த்து கொண்டிருக்கிற பல பேர் வந்து நீங்க அந்த எழுத்தாளர்களை ஊக்குவிக்கிறதன் மூலமா வந்து இந்த புத்தகங்களை தொகையா வாங்கி உங்களுடைய பாடசாலை நூலகங்களுக்கும் கூட நீங்க ஒரு டொனேஷனா அந்த புத்தகங்களை வந்து கொடுக்க முடியும். அதனூட இந்த புத்தகங்கள் வந்து பரவலா நிறைய பேரை போய் சென்றடையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கும்னு சொல்லிக்கொண்டு என்னுடைய இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறேன். நன்றி.